மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலித்தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில சைவ சமய குரவர் நால்வர் என்பதை குறித்த காணொளி தாங்க நம்ம காணொளியா இருக்க போகுது. கடந்த காணொளியில நம்ம சைவமும் தமிழும் அப்படிங்கிறத குறித்து ஒரு அறிமுக வகுப்பாகவே நம்ம கடந்த காணொளியில பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு 12 திருமுறைகள்ல அதாவது சைவ சமய குரவர் நால்வர் யார், அவர்களுடைய சிறப்புகள் என்ன என்பதை குறித்து தான் நம்மளுடைய காணொளி இருக்க போகுது. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். 12 திருமுறையை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி அவர்கள். இதுல முறையே 12 திருமுறைகளையும் யார் யார் பாடியிருக்காங்க என்று பார்த்தோமானால், 1, 2, 3ஆம் திருமுறையை பாடியவர் திருஞான சம்பந்தர். 4, 5, 6ஆம் திருமுறையை பாடியவர் திருநாவுக்கரசர். 7ஆம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். 8ஆம் திருமுறையை பாடியவர் மாணிக்க வாசகர். 9ஆம் திருமுறையை பாடியவர் காரைக்கால் அம்மையார் உள்ளிட்ட 9 பேர் பாடியது. 10ஆம் திருமுறையை பாடியவர் திருமூலர். 11ஆம் திருமுறையை பாடியவர் திருமாளிகை தேவர் உள்ளிட்ட 12 பாடியது. 12ஆம் திருமுறையை பாடியவர் சேக்கிழார். இப்படி இந்த 12 திருமுறைகளையும் பாடியவருடைய முறை வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல முறையே நம்ம முதல் நால்வரை குறித்து பார்த்தலாம். அவங்களதான் சைவ சமய குரவர் நால்வர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப முதலாவதாக அறியக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தருடைய வரலாற்று அடிப்படையில நம்ம பார்க்கும்போது முதல் 3 திருமுறையை பாடியிருக்கிறாரு. இவர் பிறந்த ஊர் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சீர்காழியில பிறந்திருக்கிறாரு. இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா சிவபாத இருதய பகவதி அம்மையார். அதுக்கப்புறம் இவருடைய சிறப்பு, அதாவது திருஞான சம்பந்தர்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இளம் வயதிலேயே 3 வயதிலேயே உமையம்மையினுடைய ஞானப்பாலை அருந்தி தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி என்கிற ஒரு பாடலை, முதல் பதிகத்தை பாடிய ஒரு பெருமைக்குரியவர் தான். 3 வயதிலே பாடிய ஒரு பெருமைக்குரியவர் தான் திருஞான சம்பந்தர். இவரை ஆதிசங்கரர் அவர்கள் திராவிட சிசு அப்படின்னு அழைச்சிருக்காரு. அடுத்து இவருக்கான சிறப்பு என்ன, திருஞான சம்பந்தருக்கான சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கூன் பாண்டியனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றிய பெருமை திருஞான சம்பந்தருக்கு உண்டு. இந்த கூன் பாண்டியனை நின்ற சீர் நெடுமாறன் ஆக்கிய பெருமை திருஞான சம்பந்தருக்கு உண்டு. அதே போல சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றிய பெருமையும் உண்டு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்ன? திருஞான சம்பந்தருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் காழிவள்ளல்.
இன்தமிழ், இன்தமிழ் இயேசுநாதர், திராவிட சிசு, ஆளுடைய பிள்ளை, இப்படியெல்லாம் இவர் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். இவர் என்ன மார்க்கத்தை பின்பற்றினார்னா புத்திர மார்க்கத்தை பின்பற்றி இருக்கிறார். இதுதாங்க நம்ம திருஞான சம்பந்தரை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்து திருநாவுக்கரசரை குறித்து பார்த்தோம் என்றால் இருக்கக்கூடிய 4, 5, 6ஆம் திருமுறை பாடியவர் திருநாவுக்கரசர். இவருடைய பெற்றோர் பெயர் என்ன அப்படின்னா புகழனார் மாதினியார். இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காருன்னா திருவாமூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள், நான் ஏன் இந்த வேறு பெயர்களை எல்லாம் அடையாளப்படுத்திட்டே வரேன்னா இதிலிருந்து தான் அது இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இது மாதிரியான இடங்கள்ல இருந்து நிறைய நமக்கு வினாக்கள் எடுக்கக்கூடிய பகுதியாக இருக்கின்றது. அதற்காக நான் இதை வந்து அடையாளப்படுத்தி சொல்லியிருக்கிறேன். அப்போ திருநாவுக்கரசர் வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னன்னா அப்பர், வாகீசர், மருள் நீக்கியார், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்று பல பெயர்களால் அழைக்கப்படக்கூடிய ஒரு சிறப்பிற்கு உரியவர் தான் திருநாவுக்கரசர். இதுல அப்பருங்கிற பெயர் வந்து திருஞான சம்பந்தரால் வழங்கப்பட்டது. பல்லக்கிலே திருஞான சம்பந்தரை சுமந்து கொண்டு போகிற வேளையில் திடீரென்றுதான் திருஞான சம்பந்தருக்கு தன்னை சுமப்பது நாவுக்கரசர் என்பது தெரிய வருகிறது. அப்பொழுது அப்பரே என்று அவர் அழைத்த காரணத்தால் அவருக்கு அப்பர் என்கிற பெயரை திருஞான சம்பந்தர் வழங்கியதாக ஒரு வரலாறு உண்டு. அதே போல இந்த மருள் நீக்கியார் என்பது பெற்றோர்கள் அவருக்கு வைத்த பெயர். தர்மசேனர் என்பது மகேந்திரவர்ம பல்லவனால் சமண சமயத்தில் இருந்தபோது மகேந்திரவர்ம பல்லவனால் கொடுக்கப்பட்ட பெயர். தாண்டகவேந்தர் என்ற பெயர் வந்து இவர் திருத்தாண்டகம் பாடுவதில் வல்லவர், அதனால பாடிய பெருமையினால அவருக்கு தாண்டகவேந்தர் என்று இப்படி ஒவ்வொரு பெயருக்கும் ஒரு காரணமாக இவருக்கு பல பெயர்கள் உண்டு. இவருடைய தமக்கை தான் இளம் வயதிலேயே அப்பா அம்மா இறந்துடுறாங்க. தன்னுடைய தமக்கை ஆகிய திலகவதி அம்மையாரால் தான் இவர் வளர்க்கப்படுகிறார். அப்பொழுது திடீரென்று மகேந்திரவர்ம பல்லவனிடத்தில் பணியமர்ந்து கொண்டிருக்க போது திடீரென்று அவருக்கு தாங்க முடியாத வயிற்று வலி வருகிறது. அப்பொழுதுதான் தமக்கையார் வந்து தன்னுடைய நெற்றியிலும் வயிற்றிலும் திருநீர் பூசுகின்ற பொழுது அந்த வயிற்று வலி நின்று விடுகிறது. இதை உணர்ந்து கொண்ட பிறகுதான் மீண்டும் சைவ சமயத்திற்கே ஓடோடி வருகிறார் என்ற ஒரு வரலாறை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவருடைய அடையாளம் என்ன, திருநாவுக்கரசருடைய அடையாளம் என்னன்னு பார்த்தோம்னா என் கடன் பணி செய்து கிடப்பதுவே அப்படிங்கிறது தான் இவருடைய. எனக்கு கடனே என்னது, பணி செய்து இறைவனுக்கு தொண்டு செய்து கிடப்பதுதான் என்று தன்னுடைய தோளிலே உழவாரப்படையை ஏந்திய வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு அடையாளத்திற்கு சொந்தக்காரர் திருநாவுக்கரசர். இவர் அந்த சமண சமயத்தில் இருந்து சைவத்திற்கு வந்தபோது பல்லவ மன்னவர்களால் நிறைய துன்புறுத்தப்படுறாரு. அப்பொழுது முதல் அவர் பாடிய பாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் என்ற அந்த பாடலையும், அதே போல நாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம் என்ற விடுதலை உணர்வு ஊட்டக்கூடிய ஒரு பாடலையும் இவர் பாடிய பெருமைக்கு உரியவராக கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட சிறப்புக்கு உரிய திருநாவுக்கரசர் எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்னா 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் என்ன மார்க்கத்தை பின்பற்றி வந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா தாச மார்க்கத்தை பின்பற்றி இருக்கிறார் என்ற செய்தி தெரிய வருகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பவர் மூன்றாவதாக சைவ சமய குரவர்கள் நால்வருள் மூன்றாவதாக கருதக்கூடிய சுந்தரரை குறித்து நம்ம பார்க்க இருக்கின்றோம். சுந்தரர் வந்து 12 திருமுறைகள்ல 7ஆம் திருமுறையை பாடியிருக்கிறாரு. இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா திருநாவலூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்திருக்காரு. அப்பா அம்மாவோட பேர், பெற்றோர் பேர் என்னன்னா இசைஞானியார் சடையனார். அப்பா பேரு சடையனார், அம்மா பேரு இசைஞானியார் என்று பார்க்க முடிகிறது. இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்ன அப்படின்னா திருநாவலூரர், நம்பியாரூர், நம்பியாறு, வன்தொண்டர், தம்பிரான் தோழர். இது எல்லாமே இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இந்த ரெண்டு இடத்துல நமக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், அதனால நீங்க அடையாளப்படுத்தி வச்சுக்கணும். சுந்தரருக்கு திருநாவலூரர், ஏன்னா அவர் திருநாவலூர்ல பிறந்திருக்கிறாரு. அதே மாணிக்கவாசகர் பார்த்தீங்கன்னா திருவாத ஊர், அதனால அவருக்கு திருவாத ஊரர்னு ஒரு பேர் இருக்கு. அதனால இந்த ரெண்டு இடத்த நீங்க கொஞ்சம் கவனமா பார்க்கணும். அடுத்ததா இறைவனோடு நேரடி இணக்கம் கொண்டவர் சுந்தரர். மற்ற இருவரை விட இவர் கொஞ்சம் இறைவனோடு நெருங்கிய தொடர்புடையவர். ஏன் என்றால் இறைவனே பாருங்க இவருக்கு பரவையர் பால் தூது போயிருக்கிறார். சுந்தரருக்கு இரண்டு மனைவி, பரவையார், சங்கிலி நாச்சியார் என்று. அந்த பறவையாருக்காக இறைவனை தூது விட்டு அனுப்பியிருக்கிறார்னா ஒரு இறைவனையே தூதுவிடக்கூடிய தைரியம் இருக்கிறது என்றால் அப்போ இறைவனுக்கும் சுந்தரருக்குமான நெருக்கம் அவ்வளவு நெருக்கமானது. அடுத்து இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர் சுந்தரர். நேரடி இணக்கம் கொண்டவர் இல்லையா? ஏனென்றால் திருமண கோலத்தில் சுந்தரர் இருக்கின்ற பொழுதே போய் இறைவன் வந்து அவரை தடுத்தாட்கொண்டு விடுகிறார். அது நம்ம தடுத்தாட்கொண்ட புராணம் படிச்சாலே அது நல்லா தெரிய வரும். அடுத்து இவர் பாடிய பாடல்கள் வந்து 1026 பாடல்கள். இவர் எந்த மன்னனிட, அங்க மகேந்திரவர்ம பல்லவன் சொன்னோம் திருநாவுக்கரசருக்கு, இங்க ஒரு மன்னன் வரார் பாருங்க. சுந்தரர் வந்து நரசிங்க முனையரையர் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறாரு. இவருடைய காலம் என்ன காலம்னா 8ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவர் பாடிய முதல் பாடல் என்னன்னா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் உன்னை நினைக்கின்றேன்ற மாதிரி அந்த பாடலை பாடியிருப்பாரு. இவர் பின்பற்றிய மார்க்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்மார்க்க நெறியை பின்பற்றி இருக்கிறாரு. இதுதான் சுந்தரரை குறித்த ஒரு அறிமுக வரலாறு. அடுத்து நாம நிறைவா பார்க்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகர்.
மாணிக்க வாசகர் என்றாலே நமக்கு திருவாசகம் தான் ஞாபகம் வரும். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்ற பாடல் வரிதான் நினைவுக்கு வரும். அடுத்ததான் மாணிக்க வாசகர்னாலே பிட்டுக்கு மண் சுமப்பது. அதே போல ஜி போப் வந்து இவருடைய திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காரு. இதெல்லாம் நம்ம நல்லா நினைவுக்கு வரும். வாங்க முறையை பார்த்துடலாம். மாணிக்க வாசகர் எந்த 12 திருமுறைகள்ல 8ஆம் திருமுறையை பாடிய பெருமைக்கு உரியவர். அடுத்து இவர் எந்த ஊர்ல பிறந்திருக்காருன்னா திருவாத ஊர்ல பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர் பெயர் என்னன்னா சம்புபாதாச்சாரியர் சிவஞானி மதியார் அப்படிங்கிறவங்க தான். இவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வாத ஊரர், வாத ஊர் அடிகள், தென்னவன் பிரம்மராயர் என்ற பல பெயர்களால் இவரும் அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய நூல்கள்னு பார்க்கும்போது திருவாசகம், திருக்கோவை அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவாசகத்தை தான் நான் முன்னரே குறிப்பிட்டது போல ஜி போப் அவர்கள் ஆங்கிலத்துல வந்து மொழிபெயர்த்து வைத்திருக்கார். இவர் வந்து அரிமர்த்தன பாண்டியனிடம் தொடர்ந்து 3 பேருக்கு நம்ம மன்னன்களை பார்த்துட்டு இருக்கிறோம். மாணிக்க வாசகர் வந்து அரிமர்த்தன பாண்டியனிடம் அமைச்சராக பணிபுரிகிறாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல தான் இவர் கொஞ்சம் பணத்தொகையை கொடுத்து போயிட்டு குதிரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த பணத்தை எல்லாம் மொத்தமே கோயில் திருப்பணிக்கே செலவழித்து விட்டு பிறகு இறைவனே வந்து நரியெல்லாம் பரியாக்கி இவருக்காக கொடுத்த அந்த ஒரு வரலாற்று செய்தி நமக்கு எல்லாருக்குமே அந்த கதை தெரியும். ஸோ அதுதான் இங்க அரிமர்த்தன பாண்டியன் ஏன் போட்டிருக்கேன்னா மாணிக்க வாசகர் அரிமர்த்த பாண்டியனிடம் அமைச்சராக பணியாற்றிய ஒரு பெருமைக்கு உரியவர். இவர் எங்க ஞான உபதேசம் பெற்றார் அப்படின்னா திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய குருந்த மரத்தடியில மாணிக்க வாசகர் வந்து ஞான உபதேசம் பெற்றார் என்ற ஒரு கருத்தும் தெரிய வருகிறது. இவர் என்ன மார்க்கத்தை பின்பற்றினார் என்றால் சன்மார்க்க நெறியை பின்பற்றியவராக அறியப்படுகிறார். இப்படி இந்த நால்வர் குறித்த வரலாறு நம்ம ஒரு அட்டவணை போல போட்டு வச்சுக்கிட்டோம்னா தேர்வுக்கு தயாராகக்கூடிய எல்லோருமே, மாணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ் ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களாக இருந்தாலுமே கூட நால்வரை குறித்தும் ஒரே பக்கத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கான வேறுபாடு, காலம், பின்பற்றிய நெறி, பெற்றோர் பெயர் என்று அனைத்துமே நம் மனதில் எளிமையாக நிலைநிறுத்த முடியும். பாருங்க, 4 பேருடைய ஊரும் நமக்கு ஒரே இடத்துல கிடைக்குது. இப்ப நம்ம ஒரு இடத்துல திருநாவுக்கரசருக்கு திருவாமூர் போடுறதுக்கு பதிலா சீர்காழின்னு போட்டீங்கன்னா கட்டாயம் மனசு ஏத்துக்காது. ஏன் ஏத்துக்காது? நம்ம ஏற்கனவே இது போல ஒரு அட்டவணையை தயாரிச்சுட்டு அதுக்கு கீழே இந்தந்த மாதிரி எழுதும் போது நம்மளுடைய மனதில் அது ஃப்ரேம் ஆகி உட்காந்துரும். அதனால நம்ம மாத்துனா கூட ஏதோ தப்பு பண்றோன்றதை நமக்கு அறிவுறுத்திடும். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, தமிழ் உறவுகளே, படிக்கின்ற வேளையில் இது போன்று அடுத்தடுத்து வரிசையாக வரக்கூடியவர்கள் ஒரு பகுதி 8 தொகை நூல்கள், 10 பாட்டு நூல்கள், அதே போல இந்த 12 திருமுறைகள், ஆழ்வார்கள் குறித்து இதையெல்லாம் வாசிக்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது, நாம் தேர்வுக்காக அந்த கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது இது போல அட்டவணையை போட்டு படித்தால் நமக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும்.
எனவே இந்த காணொளி உங்களுக்கு இது போல நீங்க பயன்படுத்தினால் பயனுடையதாக இருக்கும் என்பதற்காக தான் இது போல நான் அட்டவணை அடிப்படையில் உங்களுக்கு இன்றைய காணொளி கொடுக்கலாம்னு நினைச்சேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.